பொன்னியின் செல்வன் நெடுங்கதையில் நந்தினி பாகம் 1. வரலாற்று நெடுங்கதைகள் 3. அவற்றில் தமிழ் இலக்கிய வரலாற்றில் மைல்கல்லான பொன்னியின் செல்வன் அருள்மொழி வர்மன் என்ற இயற்பெயர் உடைய பேரரசரான ராஜராஜ சோழரின் இளமை பருவ வரலாற்றை இனிமையான கற்பனையான கதாபாத்திரங்களை சேர்த்து சுவாரஸ்யமாக எழுதப்பட்டது. ஒரு துப்பறியும் கதையின் விறுவிறுப்போடு பல மர்மமான சிக்கலான திருப்பங்களுடன் அமைந்த மையமான முக்கியமான கதாபாத்திரமான நந்தினியை நாம் இந்த கதையில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. நந்தினி பொன்னியின் செல்வியா வைகையின் மகளா? காண்பவர் எவரையும் வசீகரிக்கும் பேரழகும் திட்டமிட்டு செயலாற்றும் கூர்மையான பேரறிவும் கொண்ட நந்தினி ஆதித்த கரிகாலனை மணந்திருந்தால் மாபெரும் சோழ சாம்ராஜ்யத்தின் மகாராணியாகி இருப்பாள். ஆனால் நடந்தது என்ன? வாருங்கள் கதையை பார்ப்போம். நிறைமாத கர்ப்பிணியான ஊமை பெண் ஒருத்தி ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக இரட்டை குழந்தைகளை ஈன்றெடுத்து தரையில் விட்டு சென்றாள். அந்த குழந்தைகளை பார்த்த மாமன்னர் சுந்தர சோழரின் பெரியப்பாவான கண்டராதித்த சோழரின் மனைவி செம்பியன் மாதேவி அந்த குழந்தைகளில் பெண் குழந்தையை ஒரு கோயில் பட்டரிடம் கொடுத்துவிட்டு ஆண் குழந்தையை மதுராந்தகன் என்று பெயரிட்டு பழையாறை அரண்மனையில் வைத்து வளர்த்தாள். பட்டரின் இல்லத்தில் அந்த பெண் குழந்தை நந்தினி என்ற பெயரில் வளர்ந்தது. வளர வளர அவள் அழகு அனைவரையும் ஈர்த்தது. சோழ அரண்மனையில் இருந்த இளவரசன் ஆதித்த கரிகாலன் அவளுடன் நல்ல நட்புடன் இருந்தான். பருவ வயதில் நந்தினியின் பேரழகு நிகரற்றது. பெண்களையே கண்டு மயங்கும் பேரழகு பெட்டகம் அவள். உன் அழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன் என்று கவிஞரைப் போல இருந்தான் ஆதித்த கரிகாலன். சோழ சாம்ராஜ்யத்தின் இளவரசனும் நாளைய சோழ சக்கரவர்த்தியுமான ஆதித்த கரிகாலனுக்கு பட்டரின் வளர்ப்பு மகள் நந்தினியுடன் இருந்த காதல் அரச குடும்பத்திற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. நந்தினி ரகசியமாக மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டாள். ஆதித்த கரிகாலன் வடதிசை எல்லை பாதுகாப்பு பணிக்காக காஞ்சிபுரம் அரண்மனைக்கு சென்றான். பகைவரை அடக்கும் பணியில் ஈடுபட்டான். அதே சமயம் சோழ நாட்டின் எல்லையில் பாண்டிய நாட்டவர் அடிக்கடி அத்துமீறினர். பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் அதை கட்டுப்படுத்தவில்லை. அதை அறிந்த ஆதித்த கரிகாலன் வீரபாண்டியன் மீது போர் தொடுத்தான். போர் நடந்தது. போரில் தோல்வி அடைந்த வீரபாண்டியன் அடிபட்ட காயத்துடன் காட்டுப்பகுதியில் ஒரு குடிசையில் ஒளிந்து கொண்டான். உடல் நல குறைவால் கட்டிலில் கிடந்தான். ஆதித்த கரிகாலன் அவனை சென்று கண்டுபிடித்தான்.
அங்கே அவன் பெரிதும் நேசித்த நந்தினி வீரபாண்டியனின் காலடியில் அமர்ந்து இருந்தாள். முரடனும் முன்கோபக்காரனுமான ஆதித்த கரிகாலன் வாளை ஓங்கிக் கொண்டு வீரபாண்டியனை நெருங்கினான். நந்தினி அவன் காலை பிடித்து கொண்டு, ஐயா, அவர் என், அவர் என், அவரை தயவு செய்து விட்டுவிடுங்கள் என்று கண்களில் நீர்மழுக கெஞ்சினாள். கோபத்தின் உச்சியிலிருந்த ஆதித்த கரிகாலனின் அறிவு மங்கியது. நந்தினி சொன்னது அவன் மனதில் தெளிவாக பதியவில்லை. வீரபாண்டியன் என் காதலன் என்று நந்தினி கூறியதாக அவன் நினைத்தான். தான் காதலித்த நந்தினி தன் எதிரியான பாண்டியனை காதலன் என்று கூறியது அவனது ஆத்திரத்தை தூண்டியது. நிராயுத பாணியாக நோயால் படுத்திருப்பவனை கொல்லக்கூடாது என்ற நியதியை மறந்து ஒரே வீச்சில் வீரபாண்டியனின் தலையை வெட்டினான்.
வெட்டினார்.
வெட்டுண்ட தலையை எடுத்துச் சென்றான். ஈட்டியில் தலையை சொருகி கோட்டை வாசலில் அனைவரும் கண்டு அஞ்சும்படி செய்தான். அவனது வெறித்தனமான செயல் நந்தினியின் மனதில் பழிவாங்க வேண்டும் என்ற வஞ்சத்தை உண்டாக்கியது. சோழ நாட்டின் பழையாறையில் வசித்த போது இன்ப நினைவுகள் பொங்கி ததும்பும் பருவ வயதின் துவக்கத்தில் தன் மீது நேசம் வைத்தவன் ஆதித்த கரிகாலன். சோழ அரச வம்சத்தைச் சேர்ந்தவர்களால் தந்திரமாக மதுரைக்கு அனுப்பப்பட்டவள் நந்தினி. நந்தினி சாதாரண பெண்ணா? பொன்னால் செய்யப்பட்ட ஆபரணங்கள் அவள் நிறத்தை பார்த்து நாம் இவளின் நிறமில்லையே என்று பொறாமைப்படும், வெட்கப்படும். அழகிய மலர்கள் அவள் கரம் பட்டதும் இவளின் மென்மையை நமக்கு இறைவன் கொடுக்கவில்லையே என்று இறைவனை சபிக்கும். செடிகளில் இருக்கும் மலர்களோ இவள் தலையில் சூடிய மலர்கள் செய்த புண்ணியம் நாம் செய்யவில்லையே என்று சபித்துக் கொள்ளும். தேவலோகத்தின் சிறந்த அழகியான திலோத்தமா இவள் அளவு அழகாக இருப்பாளா என்று புலவர்கள் பட்டிமன்றத்தில் விவாதம் நடத்துவர். அவள் அறிவில் கலைமகள், துணிச்சலில் துர்க்கை. ஆதித்த கரிகாலனை மணந்திருந்தால் நந்தினி மாபெரும் சோழ சாம்ராஜ்யத்தின் மகாராணி ஆகியிருப்பாள். ஆனால் நடந்தது என்ன? வீரபாண்டியனின் ஆபத்துதவிகளான பரமேஸ்வரன், ரவிதாசன் ஆகிய இரண்டு சேர நாட்டவரும் நந்தினியை ரகசியமாக சந்தித்து வீரபாண்டியனின் மரணத்திற்கு பழிக்கு பழி வாங்கும் திட்டத்தை அவள் மனதில் உருவேற்றினர். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அல்லவா? அவள் மனதில் காதல் மறைந்து ஆதித்த கரிகாலன் மீதும் சோழ வம்சத்தின் மீதும் துவேஷம் வளர்ந்தது. சோழ நாட்டின் தனாதிகாரியான பெரிய பழுவேட்டு அரையர் வீரபாண்டியன் கொல்லப்பட்ட பிறகு பாண்டிய நாட்டின் காட்டுப்பகுதியில் இருந்து நந்தினியை பழுவூர் அரண்மனைக்கு அழைத்து வந்தார். சோழ வம்சத்தை நிர்மூலமாக்க வேண்டும் என்ற தீர்மானத்துடன் அவள் பழுவூர் அரண்மனைக்குள் நுழைந்தாள். 3 தலைமுறையாக சோழ வம்சத்தின் வெற்றிக்காக பல போர்களில் பங்கேற்று உடல் முழுவதும் விழுப்புண் பெற்ற மாவீரர் பழுவேட்டு அரையர்.
ஒருமுறை எதிரிகள் போர்க்களத்தில் மன்னரின் இரு கால்களையும் வெட்டி வீழ்த்தி விட்டனர். வீரர்கள் தோல்வி கண்டு திரும்பி ஓட ஆரம்பித்தனர். அவர்களை வீர உரை நிகழ்த்தி பின்வாங்காமல் போராட வைத்து கால் இழந்த மன்னரை தன் தோள்களில் தாங்கிக் கொண்டு வீர போர் புரிந்து தோல்வியை வெற்றியாக மாற்றி சோழ சாம்ராஜ்யத்தை காப்பாற்றிய மாபெரும் வீரர் பழுவேட்டரையர். நந்தினியை பார்த்தவர் யாராயினும், ஆண் ஆனாலும் பெண்ணானாலும் குழந்தையாயினும் கடைசி யாத்திரைக்கு தயாராகும் கிழவர் ஆனாலும் அவளின் வசீகரம் ஆகர்ஷிக்கவே செய்யும். எதிரிகளின் வேல்கள் நெஞ்சில் பாய்ந்த போது கலங்காத கிழவரான பழுவேட்டரையர் பேரழகியான நந்தினியின் வேல் விழிகளைக் கண்டு மயங்கி தனது அரண்மனையில் வைத்துக் கொண்டார். இளம் பெண்களை மணந்து கொண்ட கிழவர்கள் மனைவி எது சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்கும் சபல புத்தியுடன் இருப்பார்கள். பழுவேட்டரையர் அரண்மனையில் சகல அதிகாரங்களையும் நந்தினிக்கு வழங்கினார். சோழ நாட்டின் மன்னருக்கு அடுத்தபடியாக அதிகாரமுள்ள அவரது அரண்மனையில் இருந்து கொண்டே அவருக்கு தெரியாமல் ரகசியமாக பாண்டிய நாட்டு சதிகாரர்களுக்கு நந்தினி வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தாள். புகழ் பெற்ற 1001 அராபிய இரவுகள் கதையில் ஒரு பணக்கார கிழவனை ஏழ்மை காரணமாக பேரழகியான இளம்பெண் ஒருத்தி திருமணம் செய்து கொள்வாள். அவள் ஏற்கனவே ஒரு இளைஞனை காதலித்தவள். தன் காதலை மறக்க முடியாத அந்த இளம்பெண் தினமும் கணவனுக்கு ஒரு இனிமையான கதை சொல்லி தூங்க வைத்து விடுவாள். இப்படியே தொடர்ச்சியாக 1001 இரவுகள் கதை சொல்லி கணவனை தூங்க வைத்து தன் கற்பை காப்பாற்றிக் கொண்டாள். நாம் சிறு வயதில் படித்த அலாவுதீனும் அற்புத விளக்கும், அலிபாபாவும் 40 திருடர்களும், சிந்துபாத்தின் பயணக் கதைகள் ஆகிய கதைகள்தான் அந்த இளம்பெண் கூறிய இனிமையான கதைகள். இது போன்ற பலவிதமான தந்திரங்களை பயன்படுத்தி பழுவேட்டரையருடனான தனிமை இரவுகளை தவிர்த்து வந்தாள் நந்தினி. Thank you for watching. Kindly subscribe, like and share this video. Thank you.